பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போதும் இருந்தபோதும் இங்கே நிற்கிற இந்த இடத்துல தான் ரயில்வே ட்ராக் இருந்தது. கோயம்புத்தூருக்கு ட்ரெயினே வந்து சதர்ன் சைடில் இருந்தால் உள்ளே வரும். இப்போ அந்த train அந்த ட்ராக் எடுத்து போட்டு வெறும் ரோடை மாதிரி இருக்குது.
கோயம்புத்தூரில் இருக்கிற பெரும்பாலானோருக்கு கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் இருக்கிற railway station, Pothanur railway station, Vadakovai railway station மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் கோயம்புத்தூருடைய முதல் ரயில் பாதையை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லாமல் மறக்கடிக்கப்பட்டிருக்கு. நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல கேட் லாட்ஜ் இருந்திருக்கு. இங்கே டிக்கெட் வாங்கிட்டு ரயிலில் பயணம் போயிருக்காங்க. கிராண்ட் ட்ரங்க் ரயில் மேட்டுப்பாளையத்திலிருந்து ராமநாதபுரம், நஞ்சுண்டாபுரம் அந்த ரயில் பாதை வழியாக பாகிஸ்தானோட பெஷாவர் நகர் வரையும் போயிருக்கு. நீலகிரி எக்ஸ்பிரஸ் இந்த ரயில் பாதையில் போயிருக்கு. இப்படி சிறப்பாக இருந்த இந்த ரயில் பாதை இப்போ பால் அடைஞ்சி நினைவு சின்னமாக மட்டுமே ரயில் ஆர்வலர்களின் மனசில் இருக்குது. ஏன் இந்த ரயில் பாதை கைவிடப்பட்டது? ரயில் ஆர்வலர்களினுடைய கோரிக்கைகள் தான் என்ன?
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த வாய்க்காலுக்கு மேலே இருந்த ரயில்வே பாலம் தான் இது. இப்போ இங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பக்கமும் இதே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மேலே தான் வந்து train ஓடிட்டு இருந்தது. இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து போத்தனூர் போகக்கூடிய ரயில் பாதையில் இந்த பர்டிகுலர் இடத்துல இருந்து தான் வந்து இந்த பைபாஸ் லைன் வந்து ஆரம்பமானது. இப்போ இந்த டபுள் லைன் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பக்கத்தில் உள்ள லைன் வந்து மீட்டர் கேஜ் ரயில் பாதையாக இருந்தது. பக் இந்த லைன் வந்துட்டு ப்ராட் கேஜ் லைன் பயணம் இருந்தது. இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் இதுலேயே வந்துட்டு கோயம்புத்தூர் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து மூணாவது லைன், அதாவது அது வந்து ஷண்டிங் லைன்பாங்க, அது இன்னும் அரை கிலோமீட்டர் தான் வரும். இப்போ இந்த பைபாஸ் லைன் திரும்ப கொண்டு வரும்போது நம்ம இந்த மெயின் லைன் கூட டச் பண்ண வேண்டாம், அந்த ஷண்டிங் லைன்லேயே கொண்டு போய் இணைக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கான இடங்கள் வந்து பக்கத்தில் இருக்குது.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு பிரிட்டிஷார் காலத்திலே போடப்பட்ட இந்த இருப்பு பாதை தான், இந்த பைபாஸ் லைன் தான் இப்பொழுது நம்முடைய பேசு பொருளாக உள்ளது.
பின்னாடி பா இருக்கக்கூடிய இந்த பில்டிங் பார்த்திங்கன்னா இதுக்கு இப்போ வந்து கேட் லாட்ஜுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பைபாஸ் லைனில் இந்த passanger train மாதிரியான ட்ரெயின்கள்லாம் கூட இங்கே நின்று போனதாகலாம் கூட ஒரு சரித்திரம் இருக்குது. இந்த கேட் லாட்ஜில் இருந்து டிக்கெட் எல்லாமே கூட கொடுத்துருக்காங்க. இந்த இதில் டிக்கெட் வாங்கிட்டு இந்த நஞ்சுண்டாபுரம் ப பகுதி மக்கள்லாம் வந்து இந்த ட்ரெயினில் இங்கேருந்து ஏறி போனதாகலாம் கூட வரலாறு இருக்குது. இந்த கேட் லாட்ஜ் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வந்துட்டு இது அந்த பிரிட்டிஷ்காரன் காலத்தில் கட்டினது. பில்டிங்கெல்லாம் எந்த சேதாரமாகாமல் நல்லாயிருக்கு. பட் இதை இது யாரும் மெயின்டைன் பண்ணல. இது இங்கே இருக்குங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது.
அந்த பைபாஸ் லைன் இருக்கும் பொழுது அந்த காலத்திலே பெருமைமிகு ரயில் வண்டியாக இருந்த நீலகிரி எக்ஸ்பிரஸ் மற்றும் Mettupalayam Peshawar grand trunk express என்று சொல்லக்கூடிய நெடுந்தூர தொலைவண்டியை நிறுத்தக்கூடிய இடங்களாக அந்த இருப்பு பாதை இருந்து வந்தது. தற்பொழுது அந்த இருப்பு பாதை irugur பீளமேடு வடகோவை கோவை ப பாதை வரும் பொழுது அந்த பாதை மூடப்பட்டது. அதற்கு மூடப்பட்டதற்கான சரியான காரணம் இன்னும் யாருக்கும் தெரியவில்லை.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இருகூர்லேருந்து pothanur போகக்கூடிய சிங்கிள் லைனுங்க. இப்போ இந்த ரயில்வேல பொறுத்தளவு இந்த சிங்கிள் லைனை வந்துட்டு டபுளிங் பண்ணுறதுக்கு ப்ரொப்போசல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, சரி நீங்கள் இந்த லைன் வந்து டபுளிங் பண்ணுறீங்க, இப்படி டபுளிங் பண்ணும்போது இந்த மிஸ்ஸிங் லிங்க், அதாவது இந்த சின்ன இந்த பழைய லைனையும் திரும்ப கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது. இதை வந்து ரயில்வே கண்டிப்பாக இதை வந்து டபுளிங் பண்ணும்போது அந்த மிஸ்ஸிங் லிங்க்குங்கிற அந்த பைபாஸ் லைனையும் வந்து கொண்டு வரணும். இதனால் வந்து கோயம்புத்தூருக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது.
இப்பொழுது அந்த ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு கிலோமீட்டர் பாதை இருந்தால் ஈரோடு மார்க்கமாக செல்லக்கூடிய அனைத்து ரயில்களும் சுமார் இருபது நிமிடம் பயண நேரங்களை குறைக்கலாம். பயண தூரத்தையும் அதுபோன்று ஐந்து கிலோமீட்டர் குறைவாக பயணம் செய்யலாம். ஆகையால் அந்த இருப்பு பாதை மீட்டெடுக்க வேண்டியது கண்டிப்பாக நம் அனைவருடைய கடமையாகும்.
கண்டிப்பாக வந்து இந்த பைபாஸ் லைன் திரும்ப கொண்டு வரதுனால ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து ரயில்வேக்கு டெஃபினட்டாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு goods இந்த மாதிரி அந்த goods எல்லாம் வந்துட்டு டுவர்ட்ஸ் மேட்டுப்பாளையம் போகிறதுக்கு, கோயம்புத்தூர் நார்த் ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கெல்லாம் லோக்கோ சேஞ்ச் பண்ண வேண்டியதெல்லாம் அப்படியே நேராக போகலாம் இந்த வழியாக. இது போக வந்து கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பக்கூடிய ரயில்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியாக போகிறதுனால கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மிச்சமாகும், அஞ்சு கிலோமீட்டர் குறையும். அதுபோக வந்து ரன்னிங் ஹவர்ஸ் அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்துலேருந்து இருபது நிமிஷம் வந்து கண்டிப்பாக மிச்சமாகும். இதனால் வந்து ரயில்வேக்கு பெனிஃபிட் தான். கோயம்புத்தூரில் சர்க்குலர் ரயில்வே இதெல்லாம் வந்து கொண்டு வராங்க, இதெல்லாம் ஏற்படுத்தப்படும் போது இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பயன்படும். இதெல்லாம் அவசிய தேவை.
ரயில்கள் என்ஜின் மாற்றம் செய்யும் பொழுது சென்று திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லை. நேராக சென்று அப்படியே அந்த வழியாக, அதாவது கோவை போத்தனூர், போத்தனூர் irugur அந்த வழியாக அந்த பைபாஸ் லைன் வழியாக சென்று விடலாம். நேரம், எரிபொருள் இரண்டுமே இதனில் மீதியாக உள்ளது. அதுவும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தலாம். நம்மளது சிக்னலுக்காக பல வண்டிகள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை சில சில நேரங்களெல்லாம் இருக்கிறது. அதுவும் அந்த அதையும் நாம் அவாய்ட் பண்ணலாம். இரட்டை இருப்பு பாதை உள்ளது. மூன்றாவது ஒரு லைன் ஷண்டிங் என்று என்று ஒரு ஒரு லைன் உள்ளது. அந்த ஷண்டிங் லைனிலிருந்து இந்த லைன் வந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் தான் உள்ளது. அதை அந்த அரை கிலோமீட்டர் போட்டால் போதும், நாம் மற்ற ரயில்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும்.
இந்த கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்திங்கன்னா எல்லா ட்ரெயினுமே வந்து வரும்போது அங்கே பிளாட்ஃபார்ம் இல்லை, இங்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோம் சிக்னலில் வந்து கிட்டத்தட்ட வந்து அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், இருபது நிமிஷம்லாம் சாதாரணமாக வந்து நிறுத்தி வைக்கிறாங்க.
இப்போ இந்த பைபாஸ் வர்றதுனால வந்து அதெல்லாம் கண்டிப்பாக வந்து மிச்சமாகும். இந்த பைபாஸ் லைனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் லிமிட்டில் வருது. கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியில் தான் வந்து இது வருதுங்க. இதை வந்து நாங்கள் வந்து கோயம்புத்தூர் எம்பியினுடைய கவனத்துக்கு எல்லாம் கொண்டு போயிருக்கோம். இது போக வந்து ரயில்வே பொறுத்தளவு வந்து உயர்மட்ட அதிகாரிகளிலிருந்து சேலம் கோட்டை ரயில்வே அதிகாரிகள் வரைக்கும் எல்லாருக்குமே வந்து இந்த லைன் திரும்ப கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் தெளிவாக வலியுறுத்திட்டு தான் வந்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக ஒரு ட்ரெயினுக்கு இருபது நிமிஷம் மிச்சம் மட்டுமல்ல, மக்களுக்கு ஒரு பக்கம் சதர்ன் சைட்லேருந்து போனால் அந்த சர்க்குலர் train யூஸ் பண்ணணும்னு இப்போ பேப்பரில் நிறைய பார்க்குறோம். அது எல்லாத்தையும் திருப்பி நம்ம கொண்டு வந்தால் நிஜமாகவே மக்களுக்கு நல்லா இருக்கும். பஸ்ஸை நோக்கி எங்கேயோ ஓடுறதுக்கு ஜனங்கள் ட்ரெயினில் வந்துட்டு ஈஸியாக போயிட்டுருப்பாங்க. சும்மா நிற்கிற ட்ரெயினும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்பொழுது ஆக்கிரமிப்புகள், சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளால் வழி வழிநடுக இருக்கின்றன. உடனே மீட்டெடுத்த இல்லாவிட்டால் பின்னர் மீட்டெடுப்பு என்பது மிகவும் இயலாத காரியமாகிவிடும். ஆகையால் ஒன்று ரெவென்யூ லாஸ், இன்னொன்று டைம் லாஸ், மூன்றாவது இடமே நம்முடைய ரயில்வேக்கு சொந்தமான இடமே இல்லாமல் போய்விடும். அதுவும் அந்த அனைத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லப்படுகின்ற அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளும் உள்ளன. இரும்பு தண்டவாளங்களை தவிர மற்றவை எல்லாம் நடைமுறைகள் எல்லாம் உள்ளன. ஈவன் டிக்கெட்டிங் கவுண்டர் என்று ஒன்று சொல்லக்கூடிய ஒரு ஆஃபீஸும் கூட உள்ளது. ஆகையால் பெரிய செலவு ஆகாது. இதற்காக ரயில்வே போர்டுக்கெல்லாம் சென்று பட்ஜெட் எல்லாம் அலோகேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கோட்ட அளவிலேயே, அதாவது ஜோன் லெவலிலேயே, அதாவது சென்னை லெவலிலேயே இந்த முடிவை எடுத்து அடுத்து வருகின்ற பட்ஜெட்டிலே ப்ராஜெக்டை சேர்த்தினால் கண்டிப்பாக நமக்கு அனைவருக்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும். நாங்கள் இதை பலமுறை கடந்த இருபது வருடங்களாக, இருபது இருபத்தைந்து வருடங்களாக இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம்.
இப்போ இந்த irugur கோயம்புத்தூர் ரயில்வே லைன் வந்துட்டு டபுளிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா போத்தனூர்லேயும் இருகூர்லேயும் இந்த ட்ரெயினில் ஒரு பக்கம் train வருதுன்னா கிட்டத்தட்ட பத்து இருபது நிமிஷம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த train முழுமையாக வந்து இருகு போத்தனூர்லேருந்து இருகூரை கடந்த பிறகு தான் வந்து இருகூர்லேருந்து போ போத்தனூருக்கு train விட முடியும். இது போக வந்து நிறையா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லாம் கூட வருது. சிலருக்கெல்லாம் சில சந்தேகங்கள்லாம் வரலாம். இது டபுளிங் ஆனால் வந்துட்டு நிறையா ட்ரெயின்கள் வந்து கோயம்புத்தூருக்குள்ளே வராது, வராமலே இப்படியே போயிருமே அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் வரலாம். பட் கோயம்புத்தூருக்குள்ளே வரக்கூடிய ட்ரெயின்கள் வந்து என்றைக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இனிமேலும் வந்து வரக்கூடிய ட்ரெயின்கள் இரு வரக்கூடிய ட்ரெயின்கள்லாம் வந்து கோயம்புத்தூர் வழியாக தான் வரணுங்கிறத வந்து நாங்கள் தெளிவாக இருக்கோம். அதை வந்து நாங்கள் ஒவ்வொரு தடவையும் வந்து ரயில்வே அதிகாரிகளுக்கு உணர்த்திக்கிட்டு தான் இருப்போம்.
இருக்கின்ற உட்கட்டமைப்பு வசதிகளுடன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எக்ஸிஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்த கொள்கிறோம், அவ்வளவுதான். அவரை சுத்தம் பண்ணி ரயில்வே தண்டவாளங்களை வைத்தால் அடுத்த நிமிடம் ரயில் ஓட்டலாம். ஆகையால் அப்படிப்பட்ட ஒன்றை கண்டிப்பாக தயவு செய்து எங்களுக்காக செய்து தருமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.